எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, RMS astro அகாடமியில் பயில்கிற பயில போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. தற்பொழுது ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வக்ரம், குரு பகவான் அஸ்தங்கம், சனி பகவான் வக்ரம் போன்ற கிரக அமைப்புகள் இருந்தது. இவர் மத்திய அரசு பணியில் ரயில்வே துறையில் வேலை பார்த்துருக்காங்க. திருமணமாகி ஒரு ஆண் ஒரு பெண் இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. தன்னுடைய இறுதி காலத்தில் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் அற்புதமாக வாழ்ந்து வருகிறார். அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே பல நுட்பமான விஷயங்கள் தெரிய வந்தது. அந்த ஜாதகத்தை கொடுத்தாங்க. தற்பொழுது அவருக்கு நடப்பது குரு தசையில் கேது புத்தி. உடல்நல கோளாறு சொன்னோம், நரம்பு சார்ந்து சொன்னோம். அதற்குரிய மருத்துவ சிகிச்சை உடனே எடுங்கள், எளிய பரிகாரங்களும் சொல்லுங்கள் என்று சொன்னோம். ஏன் இவர் இந்த நோய்வாய்ப்பட்டார், மத்திய அரசு பணிக்கு போனார் என்பதை விரிவாக பார்ப்போம். ஜாதகர் ஆண், பிறந்த தேதி 26/6/1954, 5:15 AM அதிகாலையில் பிறந்திருக்காங்க. ஈரோடு மாவட்டமே. ரிஷப லக்னம், லக்னத்துக்கு 2இல் சூரிய பகவான், குரு பகவான், புதன் பகவான், கேது பகவான், சுக்கிரன் 3ல, சனி பகவான் 6ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறார், வக்ரமாயிருக்கிறார். 8ல செவ்வாய் ராகு, செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் மூல நட்சத்திரத்தில் இருக்கிறார். குரு பகவான் அஸ்தங்கமாயிருந்தாலும் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறார். சனி பகவான் வக்ரம் சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். சுக்கிரன் சனி சாரம் பெற்றிருக்கிறார். சந்திரன் மேசத்தில் மாந்தியோடு இருக்காங்க. அசுவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. கேது தசை 2 வருஷம் 18 நாள் இருந்துக்கு. தற்பொழுது 70 வயசு நடந்து கொண்டு இருக்கிறது. 70 வயசு முடிஞ்சு 2 மாதம். தற்பொழுது குரு தசையில் கேது புத்தி, குரு 2இல் அஸ்தங்கம் ராகு சாரம், கேது புத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. கேது குரு சாரம், அவரு 2ல் இருக்கிறார். அஷ்டமாதிபதி புத்தி நடக்குது.
அஷ்டமாதிபதியினுடைய சாரம், அஷ்டமாதிபதி திசா நடக்குது, கேது குரு தசை. அஷ்டமாதிபதியினுடைய சாரம் பெற்றவருடைய புத்தியும் நடக்குது. அஷ்டமாதிபதி குரு இரண்டில் ராகு சாரம், கேது புத்தி குரு சாரம். அஷ்டமாதிபதி திசை கேது புத்தி, அவர் வாங்கின சாரம் குரு சாரம். நவாம்சத்தில் கன்னி லக்னம், இரண்டில் ராகு, மூன்றில் சுக்கிரன், நான்கில் சனி பகவான், ஐந்தில் சூரியன், குரு பகவான் கும்பத்தில், கேது மாந்தி மேசத்தில், புதன் பகவான் ரிஷபத்தில், சந்திரன் செவ்வாய் மிதுனத்தில். அப்போ இந்த ஜாதகத்தை பார்க்குறோம். திதி கிருஷ்ணபக்ஷ தசமி திதியாக வருகிறது. சிம்மமும் விருச்சகமும் திதி சூனிய ராசி வீடுகள், ராசி அதிபதிகள் சூரியனும் செவ்வாயும். செவ்வாய் எட்டில் மறைகிறார். திதி சூனிய ராசி அதிபதியான செவ்வாய் எட்டில் மறைகிறார், வக்ரம் பெறுகிறார், மூல நட்சத்திர சாரத்தில் இருக்கிறார், கூட பாவராகிய ராகு சேர்ந்திருக்கிறார். ஏழாம் அதிபதி எட்டுக்கு சென்றால் குற்றம், பாவருடன் சேர்ந்தால் குற்றம் என்று ஜோதிட பாடல்கள் இருக்கிறது. அப்ப ஜோதிட பாடல்களை அப்படியே எடுத்துக்கொள்ளலாமா? இல்லவே இல்லை. இந்த இவருக்கு திருமணமாகி அற்புதமாக திருமணம், அற்புதமான குழந்தைகள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், இவர் சொத்து ஆஸ்திபத்தியோட ஆஸ்தி எல்லாம் நல்லா இருக்காரு. இப்போ பணத்தட்டுப்பாடு கிடையாது. ஏழாம் இடத்ததிபதி எட்டுக்கு சென்றாலே இல்லற குறைபாடு அல்லது அவமானமான பிரச்சனைகள் வரும் என்று சொன்னாலும் கூட விதிகள் இருக்கிறது, கூடவே விதிவிலக்குகளும் இருக்கிறது. அது என்ன விதிவிலக்குகள், எப்படி தெரிந்து கொள்வது? RMS astro அகாடமியில் பாடத்திட்டத்தில் நாங்கள் வைத்திருக்கிறோம். அற்புதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு சாட்சி இந்த ஜாதகம். எனவே ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பது தானே ஜோதிடம். எனக்கு குகனருளால் இரு குருமார்கள் வாய்த்தார்கள். ஒருவர் விதிகளை குற்றால அருவியை போல கொட்டுகிறார், ஒருவர் ஜோதிட பாடலை நயாகரா அருவியை போல நாளும் நயந்து தந்து கொண்டே இருக்கிறார். நான் இருவர்களிடத்திலும் வியந்து வியந்து இன்றும் ஜோதிடத்தை கற்றுக்கொள்கிற மாணவனாகவே இருக்கிறேன். ஏனென்றால் ஜோதிடம் ஒரு புரியாத புதிர் என்று சொன்னாலும் கூட தேடுபவர்களுக்கு அதை விடை தருகிற கற்பக விருட்சகமாக இருக்கிறது. நாளும் நூல்களுடன் பயணிக்கிறேன். RMS astro academy 4 தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் சுருதி, விதி விளக்கம், சுருதி விளக்கம். நாங்கள் ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகங்களுடனும் வாழ்ந்து கொண்டிருக்கிற, வாழ்ந்து முடித்த மனிதர்களுடைய அனுபவத்தை பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம். ஏதோ சொன்னோம் என்று ஜோதிடம் அல்ல, எடுத்து சொல்றோம் என்று ஜோதிடமாக இருக்கிறது. இந்த ஆண்டு இறுதியிலே RMS astro அகாடமியில் படிக்கிற மாணவர்கள் விண்வெளி நட்சத்திரத்தை போல உலகுக்கு அறிமுகப்படுத்தப்படுவார்கள். அவர்கள் வருவார்கள், சொல்வார்கள், வெல்வார்கள் என்று நான் சத்தியமாக நம்புகிறேன். ஏனென்றால் அவர்கள் விதிகளையும் சுருதிகளையும் விரல் நுனியிலே வைத்திருக்கிற வித்தகர்களாக தங்களை தாங்களே செதுக்கி கொண்டிருக்கிறார்கள். பாடத்திட்டம் ஒரு புறம் இருக்குது, பாடத்திட்டத்தில் நாங்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறோம். இருந்தாலும் அவர்களுடைய விடாமுயற்சியினால், விடா பயிற்சியினால் தொடர்ந்து அவர்கள் செய்து வருகிற ஹோம்ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதற்கு அவர்கள் தங்களை தயார்படுத்தி அற்புதமாக தங்களுடைய பாதையை அவர்களே செப்பனிட்டு தீர்மானித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் பாடத்திட்டமே ஒரு ராசி கட்டம் இருக்கும், ஜாதகம் இருக்கும், சுருதிகள் இருக்கும், விதிகள் இருக்கும், நீங்களே ஃபில் செய்ய பண்ணுற மாதிரி ஒரு ஃபார்ம் இருக்கும். அதை கிட்டத்தட்ட ஒரு 500 450 ஜாதகங்கள் ஓராண்டில் நாங்கள் பார்த்துட்டோம். அதை வெற்றி அடைந்த மனிதர்களுடைய வரிசையிலே எங்கள் மாணவர்களுக்கு இருக்கைகள் தயாராக இருக்கிறது. அவர்கள் செல்ல வேண்டுமா வேண்டாமா என்பதை அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். இந்த ஜாதகத்துக்கு வருவோம். இந்த ஜாதகத்துக்கு குரு திசை நடக்கிறது, இரண்டில் இருக்கிறார், அஷ்டமாதிபதி கேது புத்தி நடக்கிறது, அஷ்டமாதிபதி சாரம் வாங்கியிருக்கிறார். அப்ப இரண்டாம் இடம் என்பது தலை. அப்போ கூட யார் இருக்காருங்க? திதி சூனிய ராசி அதிபதியான சுகாதிபதி அமர்ந்திருக்கிறார். அந்த வீட்டு அதிபதி அங்கே அமர்ந்திருக்கிறார். கேதுவும் அமர்ந்திருக்கிறார். அந்த வீட்டை செவ்வாயும் ராகுவும் பார்க்கிறாங்க. எனவே அஷ்டமாதிபதி திசையில் அஷ்டமாதிபதி சாரம் பெற்றவர் புத்தியில் புதன் அங்கேயே வலுவாக இருப்பதனால் நரம்பு சார்ந்த பிரச்சனை வந்தது. ஆயுள் குற்றம் வருமா இல்லையா என்பதையும் சொல்லியிருக்கிறோம். இப்ப மருத்துவ ஆலோசனை பிரகாரம் மருத்துவமனையில் இருந்து கொண்டு உரிய சிகிச்சை பெற்றுக்கொண்டு வருகிறாங்க. உரிய பரிகாரங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். அது வேற. இந்த ஜாதகத்துல இவர் ஏன் அந்த விஷயத்துக்கு ஆளானார் அப்படின்னா, சர்க்கரை வியாதி இவருக்கு இருக்குது, அதனால பல பிரச்சனைகள், அது வேற விஷயம். ஏன் இவருக்கு சர்க்கரை வியாதி வந்தது அப்படிங்கிற ஒரு பாடல், மத்திய அரசு பணியில் ஏன் இவர் சேர்ந்தார் என்பதுக்கு ஒரு பாடல். ஜாதக அலங்காரம் 902. அந்த பாடலை தற்பொழுது நாம் பார்க்கலாம். 10 3 அதிபன் தன்னை பயில் சசி பார்க்கில் கூடில் மெத்திய வேக ராசி மேவிடின் மேவு பத்தாம் அத்தலத்தீரைந்திசைக்குள் அணுகு நீரிழிவு ரோகம் உத்தமர் ஜன்மம் 8 8 6 அற்பாயில் தானேங்கிறாங்க. இப்போ இந்த பாவகிரகங்கள் 8 இருப்பது நல்லதுதான். 3 10ஆம் அதிபதிகளை சந்திரன் பார்த்தால், சந்திரன் இணைந்தால், கூடினால் அவர்கள் திசா பொசிப்பில் இவர்களுக்கு நீரிழிவு நோய் வரும். கேது தசை இவருக்கு கேது தசை 2 வருஷம், கேது தசை முடிஞ்சு சுக்கிரன் சூரியன் சந்திரன்ல இவங்களுக்கு நீரிழிவு நோய் வந்துருச்சு. 10 3 அதிபன் தன்னை பயில் சசி பார்க்கில் கூடில் மெத்திய வேகராசி மேவிடின் மேவு பத்தாம் அத்தளத்தீரைந்திசைக்குள் அணுகும் நீரிழிவு ரோகம் என்று இந்த பாடல் ஜாதக அலங்காரம் 902. ஏன் இவர் மத்திய அரசு பணிக்கு சென்றால் என்றால், இவருக்கு சுக்கிர பகவானை 10ஆம் பார்வையாக சனி பார்க்கிறார், 8ஆம் பார்வையாக செவ்வாய் பார்க்கிறார். அப்ப செவ்வாய் பகவான் வலிமையாக இருந்தாலே மத்திய அரசு பணி. அப்ப செவ்வாய் 8இல் மறைந்திருந்தாலும் இவர் மத்திய அரசு பணிக்கு சென்றதற்கு காரணங்கள் இருக்கிறது, அதற்கு பாடத்திட்டமும் இருக்கிறது. ஜோ சிந்தாமணி என்கின்ற ஒரு நூல், பாடல் எண் 7. சுக்கிரன் பத்தில் வாழ சூரியன் சகித்து நிற்க தக்குதோர் மந்தன் நோக்க தரணியில் உதித்தோரெல்லாம் மிக்க புகழுடையோர் என்று மேல்நிலை அடையா போதும் சிக்கலில் அரசுதம் கீழ் செய்தொழில் புரிவராமே அப்படின்னு ஒரு பாடல். லக்னத்துக்கு 10இல் சுக்கிரன் இருக்க சூரியன் சுகஸ்தானம் பெற்று சுடர்விட உதித்தோரெல்லாம் ஜாதகத்தில் சனியின் பார்வை சுக்கிரனுக்கு கிடைக்குமானால், அப்போ 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாக சுக்கிரனை பார்க்கிறார். செவ்வாய் பார்ப்பதால் கனரக இயந்திரங்கள், ரயில்வேல இவங்க வேலை பார்த்துருக்கிறாங்க. சுகாதிபதியான சூரியன் 2இல் இருக்கிறார். கூடவே 11ஆம் அதிபதியான குரு பகவானும் 2ஆம் அதிபதியான புதன் பகவானும் இருக்கிறாங்க. எனவே ஒரு ஜாதகத்துல 4ஆம் அதிபதி அல்லது 4ஆம் அதிபதி காரகனான சுக்கிரனை செவ்வாயும் சனி பகவானும் பார்த்துவிட்டால், அவர்கள் 10ஆம் இடம் சம்பந்தப்பட்டால் அவர்களுடைய வாழ்வில் கண்டிப்பாக மத்திய அரசு ரயில்வே பணி கிடைக்குது. சுக்கிரன் நவாம்சத்தில் விருச்சிகத்தில் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சூரியன் சனி பகவான் வீட்டில் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சனி பகவான் தனுசு ராசியில் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். எனவே இவருடைய வாழ்வில் 10ஆம் இடத்துல கிரகம் இல்லை, 10ஆம் அதிபதி உச்சம் பெற்றாலும் கூட அவர் வக்ரமாயிருக்கிறார். இருந்தாலும் கூட அவர் நின்ற வீட்டதிபதி சுக்கிரன் யார் சாரம் என்று பார்க்க வேண்டும். எனவே ஒரு ஜாதகத்தை எடுத்தால் RMS astro academy பாடத்திட்டத்தில் இருக்க மாணவர்களும் அப்படிதான் பயில்றாங்க. திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். கிரகம் நின்ற பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், பார்த்தவர், சேர்ந்தவர், ராசி, நவாம்சம், கோச்சாரம் என்று சொல்லி இன்றைய ஜாதக அமைப்பை நாங்கள் பாடத்திட்டமாக வச்சிருக்கோம். இப்படி பலன் சொன்னால் உண்மையை நோக்கி செல்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. லக்னாதிபதி சுக்கிரன் கடகத்தில், அவருக்கு அஷ்டமஸ்தானத்தில் தற்பொழுது ஆயுள்காரகனான சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். லக்னாதிபதிக்கு 12இல் உள்ள குரு பகவானும் கேது பகவானும் திசாபுத்தி நாதர்களாக பயணிக்கிறார்கள். எனவே திசாநாதனுக்கு 12இல் உள்ளவர் திசை ஒரு குற்றத்தை தரும். மருத்துவ சிகிச்சையை கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கோச்சாரமும் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குகளுக்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை என்னுடைய குருநாதர்களினுடைய திருவடிகளிலும் மாணவர்கள் RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் ஒப்படைக்கிறேன். விதிவிலக்குகள் நிறைய இருக்கிறது இந்த ஜாதகத்துல. 15 விதிகள் இருக்கிறது. ஒரு சில விதிகள் மாத்திரமே நான் சொல்லியிருக்கிறேன். பாடத்திட்டத்தில் விரிவாக வைத்திருக்கிறோம். 12லிருந்து 15 பாடல் இந்த ஜாதகத்துக்கு பொரிந்து வருது. சிந்தாமணி நூலும் ஜாதக அலங்காரம் 902 பாடலும் அணி சேர்க்கின்றன என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி.